பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை மாற்றுத்திறனாளி ஆணையரக வளாகத்தில் தமிழ்நாடு அனைத்து துறை மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், முழு விவரங்கள்.
வணக்கம் அபிராமி. சென்னை மாற்றுத்திறனாளி ஆணையர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து துறை மாற்றுத்திறனாளிகள் பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை நிபந்தனையின்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறி மாற்றுத்திறனாளிகள் இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என தொடர் அறவழி போராட்டத்தை தற்பொழுது முன்னெடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி கருணாநிதி அவர்கள் அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை வெளியிட்டிருக்கிறார். அந்த அரசாணையில் தொகுப்பூதியத்தின் கீழ் இரண்டு வருடங்கள் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்யப்படும் என அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணை வெளியிடப்பட்டு தற்போது புதிதாக ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அந்த அரசாணையில் மாற்றுத்திறனாளிகள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான அரசாணை என்பது தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாகவும் மாற்றுத்திறனாளிகள் தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் தற்போது வயது கடந்து தற்போது ஐம்பத்தி மூன்று வயது சுமார் ஆகக்கூடிய நிலையில் தற்போது தேர்வு எழுதி நாங்கள் அதில் தேர்ச்சி பெற்று பணி நிரந்தரம் செய்வது பணி நிரந்தரத்தில் இருப்பது என்பது நடக்காத ஒன்று என்றும் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், பழைய அந்த அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை உடனடியாக முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இந்த தொடர் வழி தொடர் அறவழி போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதாக மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காலை முதலே தமிழகத்தில் முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் இருந்து வந்து தற்போது மாற்றுத்திறனாளி ஆணையத்தில் தற்போது இந்த அறவழி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை நிபந்தனையின்றி உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தையும் அவர்கள் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக இந்த அறவழி போராட்டத்தை அரசு மற்றும் அரசு சார்ந்த தொகுப்பு ஊதிய, மதிப்பூதிய, சிறப்பு ஊதிய, தினக்கூலி மாற்றுத்திறனாளிகளின் பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கம் சார்பாக தான் இந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது சரியாக மாலை ஐந்து மணி வரை இந்த போராட்டம் நடத்தப்படும் என்று மாற்றுத்திறனாளிகள் சார்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களின் ஒற்றை கோரிக்கையாக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை நிறைவேற்ற வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கை. அதே சமயம் புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கிற அரசாணையை நிறுத்தி வைக்கப்பட்டு கல கருணாநிதி ஆட்சியில் கொண்டாடப்பட்ட அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை நிறைவேற்ற வேண்டும் என்பது இவர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.